இது வரைக்கும் நான் இப்படி ஒரு வீடியோ போட்டதே இல்ல. இந்த வீடியோல விஜய் சேதுபதி ஹோஸ்ட் சேதுபதியா இல்ல வேஸ்ட் சேதுபதியா இல்ல சொம்பு சேதுபதியா அப்படின்றத பார்க்க போறோம். ஆக்சுவலா விஜய் சேதுபதி அந்த முதல் ப்ரோமோ வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், யூடியூப், ட்விட்டர் எல்லாத்துலயும் போட்டு பொழகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். சீரியஸ்லி வச்சு கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. விஜய் டிவியும் வச்சு கிழிக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த எல்லாத்துக்கும் அவர் ஒர்த்து அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எவ்வளவு அடி அடிச்சாலும் பரவாயில்லைங்க, ஏன்னா அவர் தான் விமர்சனத்தை வரவேற்கிறார்ல. சோ அதனால நல்லாவே போலகலாம். இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி என்ன பண்றாரு, விஜய் டிவி என்ன பண்ணுது, என்ன பண்ண போறாங்க, யாரை டைட்டில் வின்னர் ஆக்க போறாங்க அப்படின்றத டீடைல்டா பார்க்க போறோம். சீரியஸ்லி சொல்றேன், ரொம்ப இம்பார்ட்டன்டான வீடியோ, ஃபுல்லா பாருங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, என்ன பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி சரி விஜய் டிவி சரி ஒரு நரேட்டிவா சூப்பரா செட் பண்ணாங்க. அதனால லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான் விக்கல் விக்ரம டைட்டில் வின்னர் ஆக்கணும் இல்ல சபரியை டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படின்ற ஒரு புஷ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுலயும் குறிப்பா விக்கல்ஸுக்கு ஏன் இவ்வளவு பிரிவிலேஜ்னு தெரியலங்க, எனக்கு அதுதான் புரியல. அவர் மட்டும் தேவதூதர் மாதிரி அவர் எந்த தப்பு பண்ணாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் கொடுத்துட்டே இருக்காங்க. ஒன்னே ஒரு எபிசோட்ல விக்ரம் யாராவது கழுவி கழுவி ஊத்துனாலோ இல்ல விக்ரம் யார் மேலாவது வன்மத்தை கொட்டினாலோ அதை கட் பண்ணிடுவானுங்க. இது பிளான் பண்ணி நான் நிறைய எபிசோட் ரிவ்யூல சொல்லியிருக்கேன், விக்ரம் பேசுனது ஏன் வரல, லைவ்ல பேசுனது ஏன் வரல ஒன் ஹவர் எபிசோட்னு மொக்க மொக்க விஷயத்தெல்லாம் போடுவாங்க. ஆனா ரொம்ப பயங்கரமா வன்மத்தை வாரி வழங்கியிருப்பான், ஆனா அதை அப்படியே கட் பண்ணி தூக்கி போட்டுருவானுங்க. அந்த நரேட்டிவ் பார்க்கும்போது டே எடிட்டர் சேனலை என்னடா இவ்வளவு கேவலமா பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சோ இப்போ அந்த ப்ரோமோலயே உங்களுக்கு கிளீனா தெரிஞ்சிருக்கும். நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தேன் விக்கல்ஸை டைட்டில் வின்னர் ஆக்க போறானுங்க, விக்கல்ஸுக்கு புஷ் கொடுக்குறானுங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அப்பட்டமா ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன அடி சேதுபதியை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க சார், உங்களுக்கு தேவையா சார் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எதுக்கு இவரை வந்து சொம்பு சேதுபதியா இல்ல ஹோஸ்ட் சேதுபதியா இல்ல வேஸ்ட் சேதுபதியா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னா முதல்ல ஹோஸ்ட் சேதுபதியா பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். இவர் ஹோஸ்ட் வந்து எப்படி பண்றாரு, அதாவது இந்த ஷோக்கு வந்து ஒரு ஹோஸ்டா எப்படி பிஹேவ் பண்றாரு அப்படின்னு பார்த்தா அவர் வந்து சில இடத்துல கொஞ்சம் ஒரு சில எபிசோடு வந்து பார்க்கும்போது ரொம்ப ஃபயரா மாசா பேசுற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இயல்பா இருக்கேன், நார்மலா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் ஒரு விஷயம் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று கொடுக்குதுல, அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே பேசிட்டு போறாருங்க. அவர் எந்த இடத்துல கோவப்படுறாருன்னா அவருக்கு அகேன்ஸ்டா யாராவது ஒருத்தவங்க பேசிட்டாங்கன்னா கோவப்படுறாரு. பிரவீன்ராஜ் சொல்றான் இந்த மாதிரி அந்த ப்ரோமோலே பார்த்திருப்பீங்க, சார் எனக்கு அந்த இடத்துல தோணுச்சுன்னு சொல்றதுல வந்து தப்பு இல்லையா சார் அப்படின்னு சொல்லும்போது இந்த டோனை முதல்ல குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு தட்டு தட்டுவார். ஏன்னா அவருக்கு அகேன்ஸ்டா யாரும் பேசக்கூடாது, அவரு வைக்கிற கருத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு கருத்து வைக்கவே கூடாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா நான் பேசுறதெல்லாம் நீங்க கேட்கணும், நீங்க அமைதியா கேட்டுக்கிட்டே இருக்கணும், நான் பேசிக்கிட்டே இருப்பேன், உங்களை திட்ட திட்ட நீங்க வாங்கிட்டே இருக்கணும், நீங்க சாரியும் கேட்கக்கூடாது, நீங்க ஒரு மாதிரி நின்னுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. அது எப்படி சார் நீங்க அநியாயமா ஒரு விஷயத்தை பேசுவீங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க பேசவே கூடாதா? அவன் பேசுற உடனே டோனை குறை, உட்காரு, என்ன இது ஹோஸ்ட் தானே நீங்க, என்ன ரவுடிசம் பண்றீங்களா போயிட்டு ஸ்டேஜ்ல? ஒரு ஹோஸ்ட் பண்ற ஒரு கெப்பாசிட்டியே இல்லாத மாதிரி ஒரு ஆளா அவங்க வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. நான் அதனால தான் சொல்றேன் அவர் ஹோஸ்ட் சேதுபதி இல்ல அப்படின்ற மாதிரி வச்சுப்போமே. சரி, இப்போ வேஸ்ட் சேதுபதி அப்படின்ற மாதிரி பார்க்கணும். எந்த இடத்துல ஒரு வேஸ்டா இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல விக்கல் விக்ரம்னு ஒரு பயப்புல இருக்குல்ல, இந்த மாதிரி சில பேருக்கு கனி, விக்கல் விக்ரம் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கைண்டா நடந்துப்பாரு. ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க பண்றது கனி கூட கனி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கைண்டா நடந்துப்பாரு, இஷ்யூக்கு அங்கங்க அட்ரஸ் பண்ணுவாரு. விக்கல்ஸ் கிட்ட இஷ்யூ கூட அட்ரஸ் பண்ண மாட்டாரு. அந்த ஒரு டாபிக் டிஸ்கஷனுக்கே அது வராது. இது ரொம்ப நாளா பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்படின்னு ஒரு ஒரு ஹோஸ்டா இல்லாம அந்த இடத்துல வேஸ்டா ஒரு விஜய் சேதுபதி இருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
கடைசி சொம்பு சேதுபதி. அதாவது ஒருத்தன் என்ன பண்ணாலும் சொம்பு அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அதை தான் விஜய் சேதுபதி பண்ணிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் விக்கல்ஸ் எது பண்ணாலும் நல்லவன் அப்படின்ற மாதிரி ஒரு சொம்பு அடிச்சீங்கன்னா இதனால தான் உங்களை போட்டு சொம்பு சேதுபதினு சொல்லிட்டு கு- போட்டு கும்மு கும்முன்னு கும்முறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட் ஆகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சீரியஸ்லி போட்டு பொழகுறாங்க. நீங்க இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலும் சரி, யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, விஜய் சேதுபதி பயங்கரமான ஒரு கிரிட்டிசிசமை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆன நேற்று நைட்ல இருந்தே கொஞ்சம் அதிகரிச்சதுங்க. இந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அது இன்னும் எக்ஸ்ட்ரீமா போயிடுச்சு. இன்னும் என்ன அடி வாங்க போறாருன்னு தெரியல. போட்டு கிழிக்கிறாங்க, கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. கமல் சார் வந்து சீசன் செவன்ல ரெக்கார்டு கொடுத்தப்ப வந்ததுல அந்த ஒரு இன்சிடென்ட் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவையா சார் இதெல்லாம்? இன்னொருத்தனுக்கு சொம்படிக்க போயிட்டு உங்களுக்கு வந்து ஏதாவது சொல்ற போது வாயில வந்துட போது தேவையில்லாத உங்களுக்கு இந்த வேலை தேவையா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சீரியஸ்லி சொல்றேன், விஜய் சேதுபதி இப்படி ஒரு சொம்படிச்சு இப்படி ஒரு பம்படி வாங்குவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல. நல்லா சிறப்பா வாங்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். இன்னொன்னு, இந்த சாண்ட்ரா சாண்ட்ரான்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, ஆக்சுவலா இந்த ப்ரோமோல குறும்படம் போறாருல, சிம்பிள் மேட்டர் என்னங்க, அதாவது விஷயம் என்னன்னா இந்த மாதிரி வந்து பின்னாடி பேசுறாங்க, அவங்க ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்றாங்க கரெக்டா, அவங்க ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. இப்ப சாண்ட்ரா திவ்யா மேல ஒரு அலிகேஷன் வச்சாங்க, அந்த மாதிரி தானே பேசிட்டு இருந்தாங்க, சுத்திட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணாங்க, விஜே பார்வதி என் புருஷனை கரெக்ட் பண்ண போறா. இதெல்லாம் ஆக்சுவலா இதெல்லாம் ஒரு மேட்டரா? இந்த மாதிரி அவன் சிரிச்சது, அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிரிச்சது பார்க்கும்போது பிளான் பண்ணிருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் இவ்வளவு பெரிய மேட்டரா எடுத்து குறும்படம் போடுற அளவுக்கு ஆக்குறாங்க. சாண்ட்ரா என் புருஷனை பார்வதி கரெக்ட் பண்ண ட்ரை பண்றா, அவ பேசுறது வைக்கிறதுலாம் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு பார்வதி மேலேயும் திவ்யா மேலேயும் வைக்கிறாங்க. ஒரு பொண்ணுங்களோட லைஃபை காலி பண்ற அளவுக்கு குற்றச்சாட்டு வந்து உங்க மச்சானோட பொண்டாட்டி வைக்கும். அது எல்லாத்தையும் நீங்க கண்டுக்காம என்ன ஏதுன்னே பார்க்காம போயிடுவீங்க. ஆக்சுவலா இது விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் ஒரு இஷ்யூவை நீங்க ஒரு பிரச்சனையாச்சுன்னா அதை வந்து வந்து வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணுங்க. இவ்வளவு நாள் அதான் நாங்க பார்த்துருக்கோம் கரெக்டா. அப்படி பிரச்சனையா ஒரு விஷயத்தை நீங்க மறந்துட்டீங்க. விக்ரம் காலை வாரி விட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே மறந்து விட்டுட்டீங்க. இந்த மேட்ரு பிரச்சனையா கூட ஆகல, இது பெரிய டிஸ்கஷன் கூட வரல, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, அவ்வளவுதான் இன்ஃபர்மேஷன். அதை எடுத்து நீங்க குறும்படமா போடுற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாத்தி அதை வந்து கொண்டு போறீங்க அப்படின்னா இதை ஒரு ஷோக்காக பண்றீங்கன்றதை எங்களால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட உங்க சேனலோட நீங்க பண்ற ஒரு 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 சித்து வேலை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதாவது இந்த மாதிரிலாம் பண்ணி ஒருத்தனை வந்து ப்ரொமோட் பண்ணி அவன் நல்லவன் அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா மக்கள் பாக்குறாங்க சார், பாக்குறாங்க, அப்பட்டமா பாக்குறாங்க. விக்கல்ஸ் சரி இவ்வளவு சொல்றாங்களே, விக்கல்ஸ் ஒரு டீம் இப்ப வெளியே ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. வியனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாங் ஒன்று, அதாவது அந்த நாய் இந்த நாய் அப்படின்னு சொல்லிட்டு நாயின்னு சொல்லிட்டு ஒரு சாங் ஒன்று போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து விக்கல்ஸோட அஃபிஷியல் இன்ஸ்டா பேஜில் வச்சு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ அபியூசிவான விஷயமா இருக்கும். கனி திரு அதுக்கு லைக் பண்ணியிருக்காங்க. ஏமா கனி, ஒரு உன்ன உங்களை நாய் பேயின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா அவனோட விக்கல்ஸோட அட்மின் வந்து இன்ஸ்டால போடுறாரு. அதுக்கு நீங்க போய் லைக் பண்றீங்க. அது எ- எனக்கு என்ன- என்னடா இது, இவங்க கண்டஸ்டன்ட் இவ்வளோ மோசமா போயிட்டு இருக்காங்க. விக்கல்ஸ் உள்ள என்னன்னா அப்படியே புத்தர் மாதிரி நடிக்கிறான், வெளியே அவன் அட்மின் என்னன்னா மற்ற கண்டஸ்டன்ட் அபியூசிவ் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கான். நான் மற்ற கண்டஸ்டன்ட் வேற யாரும் வேற யார் பிஆர் டீம் அதை பண்ணலன்னு சொல்ல வரல, பட் விக்கல்ஸ் அவ்வளோ இதுவா இருக்காருல்ல, அப்ப அவங்க அட்மினும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கணும்ல. தயவு செஞ்சு விக்கல்ஸ் அட்மினை மாத்தி தொலையா. நான் சொல்றேனே, விக்கல்ஸ் பண்ணது சின்ன தப்பா இருந்தாலும் விஜய் சேதுபதி முட்டு கொடுக்கறதுனாலே மொத்த பப்ளிக்கும் சேர்ந்து விக்கல்ஸை பொழகுறாங்க. விக்கல்ஸுக்கு ஓட்டும் இல்லை, வெளியே அனுப்புனா அனுப்ப மாட்டீங்க. அவங்களாம் எப்பயோ வெளியே போகணும். சுபிக்ஷா வெளியே போகும்போது வெளியே போக வேண்டியதுங்க. சுபிக்ஷாக்கும் ஓட்டு இல்லை, விக்கல்ஸுக்கும் ஓட்டு இல்லை, இந்த வாரமும் விக்கல்ஸுக்கு ஓட்டு இல்லை. ஆனா இவங்க பு- கொடுக்குற புஷ்ஷை பார்க்கும்போது கப்பை தூக்கிட்டு போய் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ எதுக்கு கஷ்டப்படுறீங்க விஜய் டிவி, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க சொம்பு சேதுபதி, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாரு? எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் பேரை மாத்திடலாமா, சொம்பு சேதுபதினு மாத்திடலாமா? ஏன்னா எனக்கு ஒரு லிமிட்டுக்கு மேல அது தோணுது. இவர் இப்படியே பேசிட்டு இருந்தா அவர் கிரிட்டிசைஸ் பண்றது தப்பே கிடையாது. அவரே சொன்னாரு விமர்சனங்களை வரவேற்கிறோம் அப்படின்ற மாதிரி. இப்போ நாங்க சொல்றோம் சார், உங்க மேல ஒரு விமர்சனம் வைக்கிறோம், நீங்க சொம்பு அடிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறோம், நீங்க வரவேறுங்க. அது கேட்காம எப்படி இருந்தாலும் கேட்க மாட்டீங்க நீங்க. ஆனா சொம்பு சேதுபதி அப்படின்றது நல்லா இருக்கு, தயவு செஞ்சு இதை ட்ரெண்ட் பண்ணி விடுங்கடா. எல்லா இன்ஸ்டாகிராம், யூடியூப், சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ட்ரெண்ட் பண்ணி விடுங்க சொம்பு சேதுபதி அப்படின்ற மாதிரி. பின்ன இந்த அளவுக்கு ஒருத்தனுக்கு சொம்படிச்சா இதை ட்ரெண்ட் பண்றதை விட வேற வழியே தெரியல. ஒரு சேனலும் சரி ஒரு ஹோஸ்டும் சரி சேர்ந்து ஒரு ஆளுக்கு சொம்படிக்கிறாங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல இருக்க ஒரு தப்பை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எப்படி சொல்றது, நான் நீங்க நியாயப்படுத்தி அந்த மாதிரி பேசுறது கூட ஓகே. இங்க என்ன அவருக்கு ஒரு அநியாயம் நடந்தா மட்டும் நீங்க வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வரீங்க அப்படின்னும் போது இந்த அளவுக்கு சொம்படிக்கிற ஒரு மனுஷனை கண்டிப்பா போட்டு பொழக்கிறது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இந்த அளவுக்கு வந்து கிரிட்டிசிசம் விஜய் சேதுபதி ஃபேஸ் பண்றதுக்கு தகுதியான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. சீரியஸ்லி இவ்வளோ ஹோஸ்டா ஒரு ஹோஸ்ட் இருக்க மாதிரி ஹோஸ்ட் இருப்பாருன்னு எதிர்பார்க்கலங்க. அவர் ஹோஸ்ட் சேதுபதியா இல்ல வேஸ்ட் சேதுபதியா இல்ல சொம்பு சேதுபதியா, இந்த மூணுத்துல எது கரெக்டா இருக்கும்ன்றதை நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னோட கருத்தை சொல்றேன். என்ன பொறுத்த வரைக்கும் சொம்பு சேதுபதி கரெக்டா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல சொல்ல தோணுது. உண்மையிலே இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. அந்த ஷோக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு, ஒரு ஹோஸ்ட் எப்படி நடந்துக்கணும்னு இருக்கு. அவர் வந்து மிரட்டுறாரு, லிட்டரலா கண்டஸ்டன்ஸா மிரட்டுறாரு. வீட்டுக்குள்ள இருக்க ஆறு பேரை வச்சு கண்டென்ட் பண்ணுங்கன்னா வெளியே வந்து அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் வச்சு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்கள அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இவங்களை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சபரியும் விக்கல்ஸையும் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. நான் தான் சொல்றேன், நீங்களாம் திவ்யா டைட்டில் வினர் ஆவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா? அதெல்லாம் நடக்காதுங்க, நடக்காது. இங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஒரு இதை போட்டு எப்படி சொல்றது பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணணும்ன்ற ஒரு எண்ணத்திலே பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க இந்த மாதிரிலாம் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா அடிக்கிற அடி தரமான அடியா இருக்கணும். அடிக்கிற அடியில விஜய் டிவி பார்த்து பயப்படணும். அதாவது மக்கள் கொந்தளிச்சிட்டானுங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேலேயும் இந்த நரேட்டிவ் செட் பண்ணா போட்டு விஜய் சேதுபதியை கும்மிடுவாங்க. இப்ப கும்முற கும்மு பத்தாது, இன்னும் கும்முணுன்றேன். ஸோ அந்த மாதிரி கும்முனாதான் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதியும் சரி விஜய் டிவியும் கொஞ்சம் பயப்படுவாங்க. அதனால சம்பவத்தை சிறப்பாக இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி விடலாம். ஆரம்பிச்சிடலாமா? சொம்பு சேதுபதி ஆரம்பிச்சிடலாமா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.